முதல் இடத்தை பெற்றிருப்பது ஐடி மாப்பிள்ளை.
வெற்றி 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 வெற்றி, நாங்க ஜெயிச்சிட்டோம்.
தமிழ்நாட்டு பெண்கள் எந்த துறை சார்ந்தவர்களை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா?
இந்த மேனிக்யூன்லாம் இருக்குது. ஆசிரியர் மாப்பிள்ளை, ஓகே, டீச்சர். இதுல வந்து எல்லாமே வந்துடும். எஜுகேஷன் ரிலேட்டடான அவ்வளவு பேர் வராங்க.
அது மாப்பிள
யாரு? வாத்தியார் தம்பியை பார்க்க வந்திருக்கீங்களா?
என்னது மாப்பிள வாத்தியாரா?
ஆமாயா, வாத்தியார் தான்.
அப்ப மாப்பிள வாத்தியார்னு சொல்லிட்டு போனதை கவனிச்சில?
அதுக்கு
வந்து மார்க்கெட்டிங் மாப்பிள்ளை, ஓகே, மார்க்கெட்டிங், சேல்ஸ், இந்த மாதிரி.
சார் 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா. ஓடியா ஓடியா ஓடியா. நிம்மதியாக நீங்கள் தூங்க வேண்டுமா? மிஷின் 100 ரூபாய். மூட்டை பூச்சி சாக வேண்டுமா? மிஷின் 100 ரூபாய். நவீன நவீன மிஷின் 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா. ஐயா போனா
மாதிரி பேங்க் மாப்பிள்ளை, கேஷியரா இருக்கலாம், மேனேஜரா இருக்கலாம், அக்கௌண்ட்ஸ், ஃபினான்ஸ் எல்லாமே.
சார் எந்த கையில சார் கொடுக்குறீங்க? சாப்பிடுற கையில கொடுங்க சார், மொத்தம் கையில கொடுப்பாங்க. சும்மா எடுத்துட்டு வருவியா? உங்க ஒப்பாட்ட போய் டேட் எழுத சொல்லி வாங்கிட்டு வாங்க சார். டைம் முடிஞ்சு போச்சு, லஞ்ச் பிரேக்.
இவர் கிராமத்து மாப்பிள்ளை, விவசாயம் மற்றும் உப தொழில்கள் செய்கிறவர். இவர் ஐடி மாப்பிள்ளை, ஐடி மற்றும் ஐடி துறை சார்ந்த பணிகள் செய்கிற நியூ ஜென் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவர். வந்து பிசினஸ் மாப்பிள்ளை, கோட்லாம் போட்டு விட்டுருக்காங்க.
நாங்க அப்படி இல்ல சார். உங்க கண்ணு முன்னாடி எங்க வைத்தியசாலையை வச்சிருக்கோம். நான் சூத்திரத்தை சொல்ல சொல்ல இவர் இடிப்பாரு.
இவர் போலீஸ். போலீஸ்ல எல்லாமே வந்துருது. ஒரு யூனிஃபார்மோட இவர் இருக்கிறாரு. பட் இதுல வந்து போலீஸ் இருக்கு, ஆர்மி இருக்கு, அட்வொகேட் இருக்கு. இவர் நம்பாள் மீடியா மாப்பிள்ள, கேமராலாம் வச்சிருக்காப்ல பாருங்க.
சார் அவனே ஏதாவது கிடைச்சதா கிடைச்சதா வளருவான். ட்ரை பண்றேன் ட்ரை பண்றேன்னு போக்கு காட்டிட்டு அப்புறமா அனுப்பு. அப்பதான் அடுத்த வாரம் மீட்டிங்ல பெஸ்ட் எம்ப்ளாயி அவார்டும் 1000 ரூபாய் இன்க்ரிமெண்ட்டும் கொடுப்பாங்க.
உங்கள் கைகளில் ஒரு மாலை வழங்கப்படும். உங்கள் மாப்பிள்ளை யார் என்று நீங்கள் அதுல கழுத்துல போடலாம்.
அப்பா தம்பி சும்மா நொய் நொயின்னு கால் பண்ணுக்காத. நீ என்னதான் என் பின்னாடி சுத்தின்னு திஞ்சாலும் நான் என் நெய் நாய் தர பையனுக்கு தான் கைத்தா முடியும்.
படாதீங்க. You just want to know really. Start. எடுத்த உடனே மீடியா மாப்பிள்ளைக்கு
இருக்குல்ல, இல்லன்னா அரிசி கடை நடத்த முடியுமா?
ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால அந்த பையன் சைட்லயே தான் நின்றுக்கணும். முதல் மாலையே மீடியா மாப்பிள்ளைக்கு விழுந்திருக்கிறது.
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
ஏங்க அந்த பொண்ணு மீடியால இருக்காப்ல, ஆனா அதே துறையில இருக்க ஆள் வேணும்னு அவங்க நினைக்கிறாங்க. நீங்க ஏன் அதே துறையில இருக்க ஆள் வேணாம்னு நினைக்கிறீங்க?
இது ஒரு நல்ல கேள்வி.
பதில சொல்றா.
நான் ஏதாவது பாஸ் பண்ணால் அவரு கண்டிப்பாக பாஸ் பண்ணும். நான் இப்போது அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்லேருந்து அசோசியேட் ஆனால் அவரும் ஆகணும். அந்த ப்ரெஷர் வந்து இருந்துகிட்டே இருக்க மாதிரி.
அது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு,
புதுசா இருக்கு. எது சூஸ் பண்ணுவீங்க?
பேங்கிங் சூஸ் பண்ணேன்.
ஒய் பேங்கிங்?
ஏன்னா வந்து ஹை பெய்ட் ஜாப் ஃபர்ஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஹெக்டிக்காக இருக்கும் அவங்க ஒர்க்கை கொஞ்சம்.
Thank you thank you. இது என்ன பிரமாதம்.
10 மணிக்கு போனாங்கன்னா 7-8 ஆகிடும் எப்படியும் வீட்டுக்கு வரதுக்கு. அதனால நம்ம கொஞ்சம் பயம் இல்லாமல் இருக்கலாம். போனால் பேங்க்ல தான் இருப்பார், அப்படியே வந்துருவார்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
ஓட்டாம்பர் ஒரு போடு கட்டினா கவர்மெண்ட் மாப்பிள்ளடா, காசுனாலும் கவர்மெண்ட் காசு.
அதேதான் அதேதான். நீங்க போங்க, நான் பின்னால வந்து கேள்விப்படுத்துறேன். நீங்க போங்கய்யா.
ஏன் கவர்மெண்ட் மாப்பிள்ளை?
சார், அவங்க கஷ்டப்பட்டு படிச்சிருப்பாங்க சார்.
யாரு?
இந்த ஃபீல்ட் கவர்மெண்ட்.
நாங்கெல்லாம் பிட் அடிச்சு படிச்சோமா?
மார்க்கெட்டிங்.
என்னம்மா ஒத்த ஆளு முத முறையா ஒரு மார்க்கெட்டிங் பையனுக்கு.
ஏண்ட தளபதி வேண்ட தளபதி ஒரு பாடு பச்சா பச்சில்லோடா.
ஆக்சுவலி இங்க எல்லாம் சொல்றாங்களா IT field, IT field, அதுல இருக்க எல்லா பெனிஃபிட்ஸுமே அதை விட கொஞ்சம் ஜாஸ்தியாவே மார்க்கெட்டிங்ல இருக்கு. அது யாருக்கும் தெரியாது.
என்னென்ன சொல்றோம் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் எடுத்து போடுறாங்க.
என்ன பண்றீங்க?
நானும் மார்க்கெட்டிங்ல இருக்கேன்.
ஓ அதான்.
ஓஹோ, கதை இப்படி போகுதா?
யார் ராணி, உனக்கு மட்டும் எப்படா இப்படி நடக்குது? உனக்கு சனி ஞாயிறு லீவு எப்போதும் இருக்கும் அப்படிங்கிறாங்க.
How do I tell you?
அப்புறம் அமெரிக்காவுக்கு ஆன் சைட்டு போவாங்கிறாங்க, ஸ்டாண்டர்ட் சம்பளங்கிறாங்க, ஸ்மார்ட் அண்ட் ஃபிட்டா இருப்பாங்க.
ஸ்மார்ட் அண்ட் ஃபிட்டா.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
27 வயதுல பையனுக்கு மாப்பிள்ளை தேட ஆரம்பிக்கிறப்ப
அப்பா இல்லாத ஆனா நல்லா படிச்சு வேலையில இருக்கிற இந்த பொண்ணை நீங்க சாய்ஸ்ல எடுக்கிறதே இல்ல.
ரசாயன கெமிக்கல் என்னப்பா அது பெரிய தொல்லை. காலம் வராதப்பா.
சரி சரி இருக்கு.
எப்ப இந்த பொண்ணுகிட்ட நீங்க போறீங்க அப்படின்னா நம்மள ஏதோ ஒரு காரணத்தினால தள்ளி போய் 32 33 வயசான பிறகு அப்ப வர்றீங்க.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
இது ஏழ்மைப்பட்ட புள்ள அல்லது அப்பா இல்லாத புள்ள, சின்ன புள்ள, அதனால இப்ப எடுப்போம். இப்படி வர்றது அப்ப உங்களுக்கு என்ன சாய்ஸ் ஆனான்னு கேட்க.
ஏம்பா இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.